கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மாலை சரியாக அஞ்சேகால் மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் காலையில் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு தெளிவாக பேசினார், திட்டவட்டமாக பேசினார். அதாவது இந்த கூடாரத்தில் அந்த காத்தினால் சேதப்படுத்தப்பட்ட அந்த ஓடுகளெல்லாம் நீ சரி செய்த வேலையை விட்டுட்டு முதல்ல என்ன செய்யணுமோ அதை செய் அப்படின்னு சொன்னார். டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்களை, ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்ட அந்த ஆவணங்களை சட்டபூர்வமாக அதை கரெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி என்னோடு பேசினார். ஆகவே அதுக்கு நான் என்ன செய்யணுன்னா, போய் ஆடிட்டரை பார்த்து, பழைய ஆடிட்டர் அவர்கிட்ட ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு சில வருஷங்களாக அவர்கிட்ட நான் அலைஞ்சிட்டு இருக்கேன், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஆகவே அந்த ஆடிட்டரை விட்டுரு, இன்னொரு ஆடிட்டரை பாரு அப்படின்னு நேற்று ஆண்டவர் என்னோடு பேசினார். நேற்று வேறொரு ஆடிட்டரை பார்த்து பழைய ட்ரஸ்ட்டுக்கு அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட், அதாவது அந்த பேலன்ஸ் ஷீட், அதை ரெடி பண்ணிட்டேன். சரிங்களா? ஆகவே இன்னைக்கு காலையிலே அங்கே போக சொன்னார் ஆண்டவர். ஆகவே காலையிலே நான் கிளம்பி போனேன். எட்டு மணி பஸ்ஸு பிடிச்சி போனேன். அந்த குறிப்பிட்ட ஆஃபீஸ்க்கு போனேன். எல்லா டாக்குமெண்ட்ஸும் தேவையான எல்லாத்தையும் கொண்டு போனேன். அன்பானவர்களே, கரெக்டாக பத்தரை மணி பத்தரை மணிக்கு தான் அந்த அதுக்கு பத்தரை மணிக்கு மேலே தான், பதினொன்னே காலுக்கு தான் அந்த ஸ்டாஃப்ஸ்லாம் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே ஏற்கனவே ஆள் இருந்தாங்க, இந்த முக்கியமான அந்த நபர் இருந்தாங்க. அவர்கிட்ட போய் மேட்டரெல்லாம் விவரத்தெல்லாம் சொல்லி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டினேன். என்னை வெயிட் பண்ண சொன்னாங்க. அன்பானவர்களே, பத்தரை மணிக்கு அந்த ஒரு சகோதரர் வந்தார். அவர் வந்த உடனே அவரை கூப்பிட்டு என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக அதை வெரிஃபை பண்ணதுக்கு இன்னொருத்தர் வருவார். அவர் வரதுக்கு பன்னெண்டரை மணி ஆயிட்டு பன்னெண்டரை மணி ஆயிட்டு அவர் வந்ததுக்கப்புறம் உடனே இந்த பிரதர் எல்லாத்தையும் கொடுத்தாரு. அவர்கிட்ட எல்லாம் பார்த்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஓகே பண்ணி எல்லாத்தையும் ஓகே பண்ணி எல்லாம் சரியாயிடுச்சு. சரிங்களா? அது நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஜனவரி மாதத்துலலாம் உங்களுக்கு அதுக்குள்ளே அந்த இதெல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அன்பானவர்களே, ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு, அது மட்டும் இல்லை, அப்புறம் தர்பனை என்ஜிஓ தர்பனில் ட்ரஸ்ட்டை பதிவு பண்ணி அதுக்குள்ளே தர்பன் ஐடி நம்பரும் வாங்கியாச்சு. அன்பானவர்களே, ஆமாம், நான் கரெக்டாக நாலே மணி நேரம் தான். நான் அஞ்சு மணி நேரம் நீ அந்த பதிவில் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். அஞ்சு மணி நேரம் ஆகலை, நாலே மணி நேரம் தான். நாலே மணி நேரத்தில் அதை உட்காந்து பொறுமையாக, சரியா, என் முன்னால் தான் அந்த தர்பன் ஐடியில் அந்த கடைசியாக நான் பதிவு பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸ் அதை எல்லாம் அப் அப்டேட் பண்ணி எல்லாத்தையும் பக்காவாக இது பண்ணி உள்ளே கொடுத்த உடனே ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் அதெல்லாம் முடித்த உடனே அந்த என்ஜிஓ அதில் பதிவாகி தர்பன் ஐடி எனக்கு கிடச்சிச்சு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, வெற்றிகரமாக அதை முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். சரிங்களா?
அன்பான தெய்வ பிள்ளைகளே, காசு தான் மூவாயிரம் ரூபா. சரிங்களா? காசு வத்தாலும் காசெல்லாம் பார்த்தா முடியாது. ஆண்டவர் என்கிட்ட பேசினார். ஆகவே காசை கொடுத்துட்டு திரும்ப வரும்போது எனக்கு பஸ்ஸுக்கு மட்டும்தான் காசு இருந்தது. கரெக்டாக ஐம்பது ரூபா பஸ்ஸுக்கு மட்டும்தான் இருந்தது. அன்பானவர்களே, பஸ்ஸுக்கு இருபத்தஞ்சி ரூபா, அங்கே ஒரு பத்து ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா போக ஒரு ரொம்ப பசி, ஒரு ரெண்டு வடை பத்து ரூபா கொடுத்து இருபது ரூபா கொடுத்து ரெண்டு வடை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தேன். இப்போ பயங்கர பசி அன்பானவர்களே. மழை தூத்தி இருக்குது, ஓடெல்லாம் சரி பண்ணணும். அது வேறு இருக்குது. ஆண்டவரே மழை இல்லாமல் இருக்க கிருபை செய்யுங்கப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே இன்றைக்கி நான் போன அந்த காரியத்தை கர்த்தர் வெற்றிகரமாக முடித்து வைக்க செய்தார். பல வருஷமாக நான் போராடிட்டு இருந்தேன். இந்த ட்ரஸ்ட்டை என்ஜிஓ அதில் பதிவு பண்ணி தர்பன் ஐடி வாங்கணும்னு. அது இன்னைக்கு கர்த்தர் வாக்கி முடிச்சுட்டா. கரெக்டாக நாலே மணி நேரத்தில் அதை முடித்து தந்தார். அன்பானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இப்பொழுதும் சின்ன மழை தூத்தல் தான் இருக்குது. அந்த ஓடை சரி பண்ணணும். என்ன இருந்தாலும் எனக்கு அதை விட்டால் வேறு போக்கிடம் கிடையாது, புகலிடம் கிடையாது. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, காசு பணத்தை பார்த்தா முடியாது. அப்புறம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அந்த amendment deed of the trust document அதை பதிவு பண்ணணும். திங்கக்கிழமை அதை பதிவு பண்ணி அதை முடிச்சிட்டேன்னா ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆயிரும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதை தான் ஃபஸ்ட்டில் அதை தான் நான் செய்து முடிப்பேன். அதுக்கு வேறு என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் அதை சகிக்க நான் ரெடியாக இருக்கேன். இப்போ வந்தேன், வந்த உடனே அந்த ஓடை கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தூக்கி நகர்த்தி வச்சுருக்கேன். அன்பானவர்களே, சரிங்களா? கர்த்தருடைய சித்தம் அது நடக்கட்டும். அன்பானவர்களே, சரிங்களா? இனி ஒன்று ஒன்றா காரியங்கள் நடக்கும், கைகூடி வரும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்போ இதான் இன்னைக்குள்ள செய்தி. இன்னைக்கு ஆண்டவர் சொன்னதை செய்து முடிச்சிட்டார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். மழை தூத்திக்கிட்டே இருக்குது. பைக்கு அங்கே சர்ச் ஆஃப் காட் சர்ச் கேம்பஸில் போட்டிருக்கேன். பைக்கை எடுத்துகிட்டு வரணும். பைக்கை எடுத்துகிட்டு வரதா இல்லை நடந்து வரதா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அங்கே பைக்கு நனைஞ்சிட்டு தான் நிற்கும் மழை பெஞ்சாலும். ஆகவே பைக் எடுத்துகிட்டு வரணும். சாப்பிடறதுக்கு வழி இல்லை. இனி நான் எங்கேயும் போய் சாப்பிட போக முடியாது. அதனால் கடையில் ஏதோ பன்னோ ப்ரெட்டோ வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ராத்திரி ஒப்பேற்றிக்கிட வேண்டியதான் சாப்பாட்டுக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இதான் இன்றைக்குள்ள செய்தி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏன் நான் நடந்துக்கிட்டே இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன்னா, உட்காந்து பதிவு பண்ணால் டைம் பா நேரம் ஆயிரும். அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போயிடும். அந்த நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக தான் நடந்துக்கிட்டே பண்ணியிருக்கேன்.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர், அவர் பெரியவர், அவர் வல்லவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah.